வணக்கம். ஒரு புது காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு காணொலியுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த காணொலி என்னதை பற்றினதுன்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தென்கொரிய சர்வதேச விமான நிலையம் ஒன்றில் ஒரு விமான விபத்து நடந்திருக்கு. அந்த விபத்தை பற்றின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. தொடர்ந்து காணொலியை பாருங்க. நான் Kajanthini. இப்போ அண்மை காலமாக பல விமான விபத்து சம்பவங்களும் வெடிப்பு சம்பவங்களுமே பதிவாகி கொண்டிருக்கு. அப்படி பார்க்கல இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 தென்கொரியாவில் ஒரு பாரிய விமான விபத்து சம்பவம் பதிவாகி இருக்குது. JJAR விமான நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு குறிப்பிட்ட விமானம்தான் இந்த விபத்துக்கு இலக்காகி இருக்குது. அந்த வகையில் இந்த விமானம் வந்து thailand bankokல இருந்து கிட்டத்தட்ட 181 மக்களை, அதில் 175 பேர் பயணிகளும் 6 பேர் வந்து விமான பணியாளர்கள் என்றதையுமே சொல்லியிருக்கினோம். இந்த 181 பேரை ஏற்றிக்கொண்டு தென்கொரியாண்ட முவான் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இந்த விமானம் தரையிறக்கப்பட்ட பிறகு ஓடுபாதையிலிருந்து விலத்தி எதிரில் இருக்கிற ஒரு சுவரில் மோதித்தான் இந்த பாரிய விபத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதா ஆரம்ப கட்ட விசாரணைகளில் சொல்லி இருக்கினோம்.
터진 소리가 저기 비행기에서 난 소리요? 아니면 저기 KTX 그 공사하는 데서 난 소리요?
விபத்து நடந்த பிரதேசத்துக்கு உடனடியாகவே தீயணைப்பு படையினர்கள் கொண்டு வரப்பட்டு தீய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாலுமே இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 85க்கு மேற்பட்ட உயிர் பலி பதிவாகி இருக்குது. கிட்டத்தட்ட 2 பேரைத்தான் இப்போ வரைக்குமே உயிர் பலி இல்லாமல் காப்பாற்றி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறேன். இந்த விபத்துக்கு இலக்காயின இந்த குறிப்பிட்ட விமான நிறுவனம் கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் தென்கொரியாவில் இயங்கி கொண்டு வருது. இது உள்நாட்டுக்குள்ளேயுமே மற்றது ஆசியா நாடுகளுக்குள்ளேயுமே மிக குறைஞ்ச கட்டணத்தில் பயணிகளை ஏற்றி கொண்டு போகிற ஒரு விமானமாக பதிவாகி இருக்குது. அந்த வகையில் 2005ஆம் ஆண்டு இந்த விமான நிறுவனம் நிறுவப்பட்ட பிறகு நடந்திருக்கிற ஒரு பாரிய கொடிய விபத்து சம்பவமாகவும் இது பதிவாகி இருக்குது. 90 அதுக்கு முந்தைய காலங்களில் இந்த மாதிரியான ஒரு பெரிய கொடிய விபத்து சம்பவங்கள் வந்து தென்கொரியாவில் சாதாரணமாக இருந்தாலுமே பல வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது வந்து பெருசாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றா இருக்குது. மேற்கொண்டு இந்த விமான விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வரினம். பொதுவாக அந்த விமான ஓடுபாதையில் வெள்ளை, ஒரேஞ்ச் போன்ற நிற வண்ணங்களால் கோடிட்டு காட்டி இருப்பினம். அந்த நிற வண்ணங்களை தாண்டியுமே அந்த விமானம் வந்து போகும் வரைக்குமே வேகம் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கேல என்றதையுமே இந்த சிசிடிவி ஆதாரங்களோட உதவியோட சொல்லியிருக்கணும்.
예, 알겠습니다. 저희 4시간 나가겠습니다.
அப்போ இந்த விமான விபத்து வந்து என்ன மாதிரி நடந்திருக்குது என்றதை பற்றின ஒரு தெளிவான முடிவுகள் வந்து இன்னும் வெளிவிடப்பட இல்லை. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இந்த காணொளி. இன்னொரு புதிய காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.